சரி, அப்போ வழமையை போல் வந்து இருந்தாச்சு. இதில் இந்த பக்கம் முட்டை, வெங்காய சம்பெல்லாம் கிடக்கு. இங்கே பக்கம் வந்து விறகுகள் வந்து கிடக்கு. ரைட்.
ஒரு தோசை, தோசை.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜான்சன்.
நான் தேவி.
இன்றைய தினம் என்ன வீடியோன்னு சொன்னால், இப்போ 2 நாளாக வந்து வீடியோ போடல. அதே மாதிரி நேற்று வந்து எங்கள் அம்மா மன்னாரில் இருக்கிற பாம்பு வழிகாட்டி அந்தோனியா கோயிலுக்கு போனவ என்ன?
வழிகாட்டி அந்தோனியா.
ஓ, அப்போ பாம்பு வழிகாட்டி அந்தோனியா கோயிலுக்கு
அதால நேற்றும் எடுக்கலாம் போயிட்டு, நேரம் போயிட்டு.
நேற்று மணிக்கு நான் போயிட்டு. அப்போ அம்மா அங்கே போய் முழங்கால் எல்லாம் நடந்ததாவாம், தலைகீழ எல்லாம் நடந்ததாவாம், கனவிதமாக வந்து
பகுடி என்ன? தலைகீழாரு நடக்கிறாங்களா?
பல விதமாக வந்து அர்ச்சனை எல்லாம் செஞ்சு, என்ன வேண்டுதல் எல்லாம் வேண்டி போட்டு ஒரு 6 மணி போல தான் வந்தவ. அப்போ சரியான களைப்பு எங்களுக்கு, அம்மா களைப்பு. அப்போ அதால் வீடியோ எடுக்கல.
உங்களுக்கு இல்லை, எனக்கு. உங்களுக்கு.
அம்மா சரியான களைப்பு போட்டு தலையெல்லாம் நான் தான் பிடிச்சி விட்டேன். அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்னு சொன்னால், அம்மா வந்து தோசை சுட போகிறா. அப்போ வீடியோ என்னடா போடல தானே. அப்போ இன்றைய தினம் வந்து நாங்கள் என்ன செய்கிறோம்னு தான் பார்க்க போகிறீங்கள். சரி வாங்க போய் பார்ப்போம் அம்மா என்ன செய்ய போறா. அம்மா வந்து வித்தியாசமாக தோசை ஏதோ சுட போறாவாம். சரி பார்ப்போம் அதை எப்படி செய்ய போறான்னு சொல்லி.
உங்களுக்கு தான் வித்தியாசம் ரெண்டு.
சரி, அப்போ வழமையை போல் வந்து இருந்தாச்சு. இதில் இந்த பக்கம் முட்டை, வெங்காய சம்பெல்லாம் கிடக்கு. இங்கே பக்கம் வந்து விறகுகள் வந்து கிடக்கு.
தோசைமா பாருங்க, உளுந்து கோதுமைமா அரைச்சி போட்டது, வெங்காயம் வெந்தயம் கொஞ்சம் அரைச்சி போடணும். இப்போ காலையில் போட்டு இரவில் சுடுறது, இரவில் போட்டு காலையில் சுடுறது. கொஞ்சமாக எடுத்து இப்போ தோசை சுட்ட அப்புறம் தான் உங்களுக்கு முட்டை தோசை.
ரைட்.
ஒரு தோசை, தோசை அம்மா தோசை. ஜான்சனுக்கு எத்தனை? அண்ணாக்கு 2, தங்காக்கு 6.
அவியட்டு. மெல்லிசா தான் இருக்கும். பொங்கல் ஆரம்பம், நாளைக்கு தை பொங்கல். தோசை எடுப்போம்.
ம்.
முதல்ல அப்படித்தான் கொஞ்சம். பாருங்கோ தோசையை. முதல் ஜான்சன் ரெண்டு நேரம் தோசை சாப்பிடுமே.
ம்.
காலை தோசை, மதியம் தோசை. இப்போ சாப்பிட்றது குறை. சம்பல் இடிக்கணும். சம்பல் இடிப்போம் சுட்டு சுட்டு.
ம். அப்படி ஒரு சம்பளம் முடியுங்க.
சம்பல் இடிக்க போகிறோம். செத்தல் மிளகாய், பெருஞ்சீரகமும் எண்ணெயில் பொரிச்சு.
அங்கேயே போட்டாங்கோ.
உப்பு தூளும் போடணும்.
உப்பு.
ம். வெங்காயம் இருக்கு. பிடிக்கிற சம்பல் தான் டேஸ்ட்.
சம்பளம் அடிங்க அப்போ.
சாப்பிட பார்க்க.
சீவன முறை எல்லாத்தையும் செய்யுங்க.
நல்லெண்ணெய் தான் தடவுறது சட்டி. நல்லெண்ணெய். முதல் தோசை எடுப்போம். தங்காவுக்கு எத்தனை முட்டை தோசை வேணும் தங்கா?
ஓ, ஒன்று ஒன்று ரெண்டை வச்சு கொண்டு எத்தனையோ ரெண்டு முட்டையை வச்சு கொண்டு.
நான் தோசை சுட்டு முடிச்சாதான் உங்களுக்கு முட்டை தோசை. என்ன ஏன்னு சொன்னால் அப்புறம் திருப்பி.
ஓ, சம்பளம் நான் காட்டினேன்.
என்ன? என்னவா? என்ன சொல்லுது தங்கம்? பாருங்கோ, தோசை நல்லா குழப்பாம வருது. குழப்பாம வருதுன்னு. நல்லெண்ணெய் விடும். தங்க அப்பாட போங்க. தேங்காய் பூ போடுறேன். தேங்காய் பூ போட்டால் சரி.
ப்ரோ.
இல்லை, புகைக்குது. கதிரி எடுத்துடும். மா கொஞ்சம் மற்ற கதிரை தான். ரெண்டாவது புகைக்குது. கரண்ட். புகைக்குது.
சரியா போய்க்குது என்ன?
ஏன் புகைக்குது? விறகு தான் வித்தியாசம். வெங்காயம், பச்சை மிளகாய், முட்டை தோசை.
முட்டையை ரெடியா.
அடுத்தது வந்து முட்டையை போடுங்க, முட்டை தோசையை.
முட்டையா? உப்பு. இதை எடுத்துட்டு போடும். இங்க நாங்க சரி, முட்டை தோசை ரெடி. அங்கேயே முட்டை தோசை. கொஞ்சம் வெங்காயம். எரிக்கும்.
என்ன?
தணல் குறைஞ்சிடும். மெல்லிசா தான் எரிக்கும் தோசை.
சரியா ஓகே என்ன?
இன்றைக்கு வெக்கையா இருக்கு, என்ன புகையா இருக்கு என்ன?
நங்கி.
அங்கே.
இப்படி வந்திருக்கு, பீஸா மாதிரி வந்திருக்கு.
பீஸா. கொஞ்சம் என்ன, கொஞ்சம் முட்டை. என்ன அது? இப்போதான் நாடு பெரிய.
தோசைக்கு பதிலாக ரொட்டியை போட்டால் பீஸா.
ம். என்ன, தோசைக்கு பதிலாக
ரொட்டியை வச்சா பீஸா.
பீஸா.
முட்டையை வடிவா ஸ்ப்ரெட் பண்ணணும் எல்லாரும்.
சரி தாங்க, உடைக்கலாம். கொஞ்சம் சூடு ஏறட்டும். களை வைப்போம். முட்டை கூடு.
கூடி போச்சுன்னா முட்டை. ஆ.
டப்புண்டு.
கொஞ்சம் முட்டை டக்குன்னு கூடினால சைட்டாக வந்துட்டேன்.
அப்புறம் கூட. சரி.
ம், ஒன்று சாப்பிடல காணும் போல, பசிக்காது போல.
ம். அதான் ஒரு முட்டை.
ஒன்று சாப்பிட கொஞ்சம் சூடு பிடிக்கும். அதுதான் சூடு பிடிக்காதான் முட்டை இதாயினா.
இங்கே பாருங்கோ, தோசையை வந்து அப்படியே அப்பம் சுட்ட மாதிரி இருக்கு. அங்கால பக்கம் தோசை சம்பல்.
சம்பல்.
அம்மா அந்த சம்பல் சீரா.
சரி, சாப்பிடுங்க.
என்னடா தோசை சுடுறதெல்லாம் ஒரு வீடியோ ஒன்று பார்ப்பீங்கள். இன்றைய தினம் எங்களுடைய வீட்டில் நடக்கிற சில விஷயங்களை காட்டுறோம் பாருங்கோ. இப்படியும் தோசையை வந்து செய்யலாம்.
என்ன பீஸா தோசை.
பீஸா தோசை, இது மாதிரி நார்மல் தோசை.
வெங்காயம், பச்சை மிளகா கொஞ்சம், மிளகுத்தூள்.
ஜம்மு ஜம்மு. அந்த தோசை சம்பளோட சாப்பிடுறேன்.
ஐயா சனா நல்லா இருக்கா?
ம்.
கறி ஊற்றி சாப்பிட்டாலும் நியாயம் இருக்கடா அந்த முட்டை தோசை.
இல்லை, இதெல்லாம் சாப்பிடலாம். யாசனா அப்படிதான்
சீனி போட்டு தேனெல்லாம் ஊற்றி.
தேன் ஊற்றியும் சாப்பிடலாம். நெய் தோசையும் நெய் தோசை.
அதுதான். பாருங்க, அடுத்த தோசை நல்ல முட்டை திக்னஸாக இருக்கு நல்ல. சரி, ஓகே. நாளைய தினம் சில நேரம் பொங்கல் வீடியோக்குள்ள சந்திக்கும் பேர் உங்களை என்ன?
நாளைக்கு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள்.
இல்லை, எல்லாருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள்.
பொங்கல் வாழ்த்துக்கள்
என்று சொல்லிக்கொண்டு வீடியோல வந்து முடிக்கிறோம்.
பாய்.
பாய்.